எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, விழா முன்பணம் பத்தாயிரம் வழங்கப்படும். விண்ணப்பிக்கும் முறை: குறிப்பிட்ட விழா நடைபெறக்கூடிய நாளிலிருந்து முப்பது நாட்களுக்கு முன்னதாக களஞ்சியம் செயலி வழியாக விண்ணப்பிக்க வேண்டும். திருப்பி செலுத்தும் முறை: விழா முன்பணம் பெற்ற மாதத்திற்கு அடுத்த மாதத்திலிருந்து மாதம் ஆயிரம் வீதம் பத்து மாதத்தில் விழா முன்பணத்தை திருப்பி செலுத்த வேண்டும். நண்பர்களே, தற்போது விழா முன்பணத்தை களஞ்சியம் செயலி வழியாக எவ்வாறு விண்ணப்பிப்பது என்பதை பற்றி இந்த காணொளியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் களஞ்சியம் செயலியை அழுத்தி அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, களஞ்சியம் செயலிக்கென்று தனியாக நீங்கள் நான்கு இலக்கத்தில் கடவுச்சொல் நீங்கள் உருவாக்கியிருப்பீங்க. அந்த கடவுச்சொல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இந்த நான்கு கட்டத்தில் அந்த கடவுச்சொல்லை பதிவு செய்து கொள்ளுங்கள். அந்த கடவுச்சொல்லை நீங்கள் மறந்துருந்தீங்க அப்படின்னா கீழே ஃபர்காட் பின் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்தி உங்களுடைய கடவுச்சொல்லை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். இப்போ எனக்கு கடவுச்சொல் தெரியும், அதனால் நான் இந்த இடத்துல பதிவு செய்து கொள்கின்றேன். நண்பர்களே, இந்த பக்கத்தில் அட்வான்ஸ் அப்படின்னு இருக்கும், அதற்கு மேலே இருக்கக்கூடிய குறியீடை அழுத்துங்க. இதில் முதலாவதாக ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் அப்படின்னு இருக்கும், அதற்கு மேலே இருக்கக்கூடிய குறியீடை அழுத்துங்க. இங்கே பார்த்தீங்கன்னா no transaction yet, click apply to start now one அப்படின்னு இருக்கும். இப்போ மேலே வலது மூலையில் அப்ளை அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் முதலாவதாக ஃபெஸ்டிவல் நேம், அதாவது விழாவுக்குரிய பெயரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதற்கு அந்த கீழ்நோக்குரிய அழுத்துங்க. இதில் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விழாக்களுடைய பெயர்கள் கொடுத்துருப்பாங்க. இங்கே குறிப்பிட்டக்கூடிய விழாக்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து விழா முன்பணத்தை நம்ம விண்ணப்பிக்க முடியும். இதில் நான் தீபாவளி அப்படின்றத தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டேட் அதே உங்களுக்கு வந்துருச்சு. அதுக்கடுத்தது அட்வான்ஸ் அமௌண்ட்டு பத்தாயிரம், ரெக்கவரி நம்பர் ஆஃப் இன்ஸ்டால்மெண்ட், அதாவது திருப்பி செலுத்தக்கூடிய அந்த இன்ஸ்டால்மெண்ட் வந்து பத்து மாதம் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது கீழே பார்த்தீங்கன்னா do you want to upload a file, இப்போ இப்போ இந்த விழாவுக்குரிய விழா முன்பணத்திற்கான விண்ணப்பத்தை நீங்கள் நீங்கள் பதிவு செய்யணும் அப்படின்னா, அதாவது விண்ணப்பத்தை அப்லோட் பண்ணணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த குறியீடை அழுத்தி உங்களுடைய விண்ணப்பத்தை பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். ஆனால் இந்த விண்ணப்பமானது கண்டிப்பாக பதிவேற்றம் செய்ய வேண்டிய கட்டாயம் இல்லை. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய pay, grade pay, special pay, personal pay, dearness allowance, அதாவது டிஏ, இதெல்லாம் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் மேலே இருக்கக்கூடிய இந்த பெருக்கல் குறி அழுத்துங்க. இந்த பக்கமானது மறைக்கப்பட்டுவிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா your request has been submitted successfully அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஓகே அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் டேட்டு, அதாவது நீங்கள் என்னைக்கு விண்ணப்பிச்சிங்களோ அன்றைய தேதி, ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல பச்சை வண்ணத்தில் கம்ப்ளீட்டட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ அந்த தேதியை அழுத்துங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா festival name, date of festival, advance amount, recovery number of instalment இதெல்லாம் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த பக்கத்தை மறைப்பதற்கு அந்த பெருக்கல் குறியை அழுத்துங்க. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல விழா முன்பணத்தை களஞ்சியம் செயலி வழியாக விண்ணப்பித்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.